நீங்கள் கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்குது சட்டமும் ஒழுங்கும் இவ்வளவு பெரிய கட்டமைப்பு சீமான் யாரோட பேசுகிறாரு அவர் எங்கே போகிறாரு இவர் முகநூரில் என்ன பதிவு போடுறாரு இதையெல்லாம் கண் நிக்கிற முடிகிற அரசுகள் இப்போ நான் யாரோட பேசுகிறேங்கிறது எல்லோரும் பதிவு பண்ணுறாங்க நீங்கள் பேசுகிறது இவ்வளவு வலுவான கட்டமைப்பு வச்சுருக்கிற ஒரு இது இந்த மாதிரி ஒரு கொலை கொலைக்கான திட்டமிடல் அது முன் தயாரிப்போ அதெல்லாம் நடக்கும்போது கண்டு உணர்ந்து அதை தடுக்க முடியலையா இது ஒரு கொடுமை தான் யாருக்குமே பாதுகாப்பு இல்லைன்னு வருது மருத்துவமனைக்குள்ள மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்லை நீதிமன்ற வாசலில் வழக்கறிஞர் இல்லை பள்ளிக்கூடத்தில் ஆசிரியருக்கு இல்லை யார் நீ காவல் நிலையத்துக்குள்ள காவலர்களுக்கு இல்லை அப்படின்னு வரும்போது தான் அது நடவடிக்கை சட்டசபைக்குள்ளே அமைச்சருக்கு இல்லைன்னு வந்தால் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் வேறு அரசின் நடவடிக்கை மழை வெள்ளத்துக்குள்ள மூழ்கிருச்சு நல்லா ஆழமாக மூழ்கிடுச்சு மூணு மாசத்துக்கு முன்னாடி கட்டின பாலம் ஐயா ஏவா வெலை திறந்து வச்ச பாலம் இப்போ இருக்கான்னு பார்த்தீங்களா அப்போ எவ்வளோ உறுதித்தன்மையாக கட்டப்பட்டிருக்கு பத்தில ஒரு நாடு தன் மக்களின் பயன்பாட்டிற்கு ஒரு அரசு கட்டுகிற ஒரு மேம்பாலம் இந்த தரத்தில் இருந்ததுன்னா அந்த தரத்தில் தான் ஆட்சி இருக்குது நேற்று கட்சி அது முந்தா நாள் கட்சி ஆரம்பித்து நேற்று ஆட்சிக்கு வந்து நடக்குது அப்படின்னா பரவாயில்லை அறுபது ஆண்டுகளாக ரெண்டு பேர் தான் மாறி மாறி நீங்கள் ஆட்சி செஞ்சுருக்கிறீங்க ஒவ்வொரு முறையும் பெருவெள்ளத்தை எதிர்கொள்வதும் சேதங்களை நாங்கள் எதிர்கொள்வதுமாக இருக்குது குறிப்பாக கடலூர் இப்போ இந்த வாட்டி இது திருவண்ணாமலை கல் கள்ளக்குறிச்சி திண்டிவனம் இணஞ்சி கடலூர் ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்படுது சென்னை ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்படுது அதுக்கான காரண காரியங்களை உணர்ந்து அதை சரி செய்யறது நிரந்தர நிரந்தரம் தீர்வார்க்க முடியும் அந்த நேரம் நாங்கள் தத்தளிச்சு நிற்கும் போது உணவு பொட்டலும் கொடுக்குறோம் உங்களுக்கு சோறாக்கி போட்டோம் உங்களுக்கு நிவாரணம் கொடுத்தோம் அது உடனே தண்ணி இறச்சி ஊற்றணும் தண்ணி எப்படி இறச்சி ஊற்றுறாங்க உங்களுக்கு காணொலி காட்டுட்டா இந்த தெருவில் இருக்கிற தண்ணி எடுத்து இந்த தெருவில் ஊற்றுறாங்க இங்கேருந்து தண்ணி ஊற்றி அந்த தெருவில் ஊற்றுறாங்க அங்கேருந்து எடுத்து இந்த தெருவில் ஊற்றுறாங்க இதெல்லாம் ஒரு ஆட்சி முறை நீங்கள் இது நம்மளை நாமே வெக்கி தலை குனிஞ்சி நடக்கணும் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர்கள்ட்ட சிக்கிக்கொண்டு வாழ்கிற நிலைமைக்கு நம்ம இருக்கிறோமேங்கிறது ஒரு பெருத்தாபமாக அது செலவிக்க போட்டால் போயிடும் அது துவைச்சா போயிடும் ஆனால் அவங்களால ஏற்பட்ட இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் ஏற்பட்ட தீமைகளை யார் தொடக்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்காதவன் வந்து ஆட்சி போகக்கூடாது ஒரு பெண்ணை தன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறவனுக்கு கட்டி கொடுத்தா தாங்க அந்த பொண்ணை வச்சு ஒழுங்காக வாழ்வான் ஊதாரி பயில்களுக்கு கேவலங்கட்டவன் கேடு கட்டவன் குடியாரன் சூதாடி கட்டி கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த கதை தான் இது அறுபது ஆண்டுகளாக என் மண்ணை வந்து மண்ணுனா என்னன்னே தெரியல தாய்ப்பாலும் தண்ணீரும் உங்களுக்கு மலிவாக கிடைக்கிறனால இந்த மண்ணை எவனும் மதிக்கிறது இல்லைன்னு ஐயா அவர்கள் எழுதின கவிதையை தான் சொல்ல வேண்டியது அவனுக்கு அது அருமை புரியலை காலுக்கு கீழே மிதி இந்த மண்ணை அவனுக்கு சாதாரணமாக பட்டுருச்சு இது மண்ணா தாயின் மடி இல்லையா எல்லாத்தையும் வெட்டி தின்றணும் மலையை வெட்டி தின்றணும் மரத்தை வெட்டி தின்றணும் மண்ணண்ணி தின்றணும் பூமியை கொடைஞ்சி மீத்தேன் ஈத்தேன் எடுத்துடணும் அப்புறம் என்ன இருக்கும் அப்புறம் ஏதோ சரி பிறந்துட்டா விட்டுட்டு போக முடியல போராடிட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு இப்போ என்னை மாதிரி இப்போ நான் ஏழு எட்டு இல்லை களத்துக்கு போவேன் நான் ஏற்கனவே போய் நிற்பேன் மக்களோட மக்களாக அவரால் போய் அப்படி நிற்க முடியாது பிரச்சனை இருக்குல்ல அவர் போய் அங்கே நின்னா பாதிக்கப்பட்ட மக்களின் கூட்ட விட அவரை பார்க்கணுங்கிற கூட்டம் அதிகமாக வந்துடும் அப்புறம் அந்த பிரச்சனையை வேற சமாளிக்கணும் நீங்கள் அங்கே போய் கூட்டம் கூடி அதனால் வந்து பாருங்கள் அவரை பார்க்க இவ்வளோ பேர் கூட்டிட்டாங்க அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய அளவில் செய்ய முடியல இதெல்லாம் அப்படின்னா அதுக்கு ஒரு விமர்சனத்தை வைப்பீங்க அதனால் அவர் சரி உதவணுங்கிற என்ன இருக்கு அதுக்கு நீங்கள் பாராட்டணும் சரி அதை கூட மற்றவங்க செய்யலை சரி அவராது வர வச்சு கொடுக்குறாரு உதயநிதியோட பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்கிறத எப்படி பார்க்குறீங்க உதயின் உதய விழா அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் சொல்லுங்கள் அதில் போய் மாண்புமிக்க அமைச்சர் பெருமக்கள்லாம் சந்து கலந்து கொண்டு பாராட்டி பேசுகிறதெல்லாம் அப்படி பார்க்குறீங்க அவங்க தாத்தா நாங்கள் செத்து ஈழத்தில் விழும்போது ஒரு தெருவில் பறையோசை கேட்கும்போது சாவுப்பறை கேட்கும்போது இன்னொரு தெருவில் மங்கள ஒளியும் கேட்டிருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிறதா அதே இது இதுக்கு பொருத்திக்கிறதா இப்படி அவராவது மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னா நினைக்கிறாரு சரி வர வச்சாது ஒரு அரிசி பருப்பு ஏதோ ஒன்று கொடுக்குறாரு வேட்டி சேலை கொடுக்குறாரு எதோ ஒன்று அதை நீங்க தானே வேணும் நீங்க ஒன்றிய அரசுக்கு ஏன் விரிவு பறி கொடுக்குறீங்க ஒன்றிய அரசே உங்கள் அரசு தானே உங்க சம்பந்தி அரசு தானே நீங்க வாட்டுக்கு போறீங்க பாக்குறீங்க தேனி சாப்பிடுறீங்க காலையில மகன் சந்திக்கிறீங்க மாலையில அப்பா சந்திக்கிறாரு முதலமைச்சர் சந்திக்கிறாரு விளையாட்டுத்துறை அமைச்சர் இப்போ துணை முதல்வர் வேற நீங்கள் தான் எந்த நேரமும் பார்க்க முடியுது பேச முடியுது வாங்க சதுரங்க போட்டினா வர்றாரு வாங்க கேலோ இண்டியான்னால் வர்றாரு அவரோட தான் நீங்கள் ரொம்ப சாதாரணமாக பொண்ணு பொண்ணுடுத்த சம்பந்தி குடும்பம் மாதிரி பேசிக்கிறீங்க அதை பேசி எங்களுக்குரிய நிவாரணத்தை வாங்கி தர வேண்டியதில் வர தர தானே பேரிடர் காலங்களில் உனக்குரிய நீதை தரமாட்டேங்கிறாரில்ல நீ எதுக்கு வரி கட்டுற ஒரு கேள்வி நீங்கள் சொல்லுங்க இந்திய இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற இந்திய ஒன்றிய அரசுகள் இருக்குல்ல காங்கிரஸ் அரசு பாரதிய ஜனதா காசு ஏது மத்திய அரசு நிதின்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல அந்த நிதி ஏது இந்த மத்திய அரசுக்குன்னு வரி என்று எதுவும் இருக்கா தொழில் இருக்கா இல்லை ஏதாவது இருக்கா மாநில அரசுகள் கொடுக்குற நிதி தானே முதல் இடத்துல மகாராஷ்டிரா ரெண்டாவது இடத்துல இருக்கிறவன் இந்தியாவில் நான் தானே எனக்கு இது இந்த புயலை தான் நீங்கள் சொல்கிறீங்க பெஞ்சாலோ ஏதோ ஒரு புயல் வந்திருக்கு சாகுன்னா அதில் கொடுக்கு தானைக்கு ஓகிக்கு எது எதுக்கு கொடுத்துருக்கீங்க ஏன் அப்படி நீங்கள் கொடுக்குற தர முடியாது போ அப்படின்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவேன் அடுத்த நாள் அமலாக்கத்துறை ரைடு வரும் உள்ளதுக்கு போடுவோம் அதுதானே பயந்துக்கு கிடக்கிற இப்போ என் என்ன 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 ரைடு போடுவ நீங்கள் நீங்கள் இது மட்டுமா பாரபட்சம்ங்கிறது இது மட்டுமா குஜராத்தில் ஒரு மீனவனை வந்து பாகிஸ்தான் கடற்படை கைது பண்ணிருச்சுனவன நீ உடனே உன் கடற்படை ராணுவம் போய் திரட்டி போய் அவனை மீட்டிட்டு வருதில்லை எண்ணூற்றி ஐம்பது பேரை சுற்றிருக்கானில்ல எங்களை இதே இந்திய கடலுக்குள்ள எத்தனை பேரை கைது பண்ணி உள்ளே போட்டிருக்கான் படகை பறிச்சிருக்கான் வளையை கிழிச்சிருக்கான் சிறை பிடிச்சிருக்கான் சித்திரதை பண்ணியிருக்கான் ஒரு தடவை கூட இப்படி வெட்டி பிடிச்சி தடுக்கலைங்கள என்னை நீ வச்சிருக்கிறதே என் நிலத்தின் வளத்துக்கும் என் வரிக்கும் காடைசி நேரத்தில் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை போடுற வாக்குக்கு வேற என் வாழ்க்கை பற்றி கவலை இருக்கா என் உணர்வை பற்றி என் உயிரை பற்றி என் உரிமையை பற்றி என் ஓட்டை பற்றி தான் உனக்கு கவலை இருக்கு இதை பற்றி கவலை இருக்கா அப்போ எழுத்து என்ன சண்டை போட்டிருக்கீங்க நீங்கள் பேரிடர் காலங்களில் என் மக்கள் சிக்கி தவிக்கும் போது எனக்கு உதவுவதற்கு நீ பணம் தர மாட்ட அந்த மக்களின் காசில் தான் உனக்கு வரி வருது தர முடியாதுன்னு சொல்கிறது ஆகும் வெள்ளைக்காரங்காலத்தில் தான் வரி கூட இயக்கம்மா இந்த கொள்ளக்காரங்காலத்தில் போராட முடியாது தர முடியாது உன்னால் முடிஞ்சதை பாருன்னு சொன்னால் மத்திய அரசு ஃபண்டு மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு உனக்கு ஏது ஃபண்டு இங்கேவா இங்கே வா மண்டு உனக்கு ஏது ஃபண்டு சொல்லு மாநிலங்கள் நாங்கள் கொடுக்குற காசு தான் அதை வாங்கி வச்சுக்கிடுவாங்க அதுக்கு நீங்கள் என்ன சண்டை போட்டீங்க என்ன சண்டை போட்டீங்க கூட்டணி வச்ச ஐயா சந்திரபாபு நாயுடுடைய மாநிலத்திற்கும் கூட்டணி வச்சா ஐயா நிதிஷ்குமார் மாநிலம் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளோ வந்து அவங்க எல்லாருக்கும் தெரியுமே நாற்பது பாராளுமன்ற உறுப்பினரை போய் வச்சுக்கிட்டு அங்கே என்ன பண்ணீங்க ஏன் இதை கேட்கல ஏன் இதை கேட்கல சரி போன தடவை தூத்துக்குடியில் சிக்கணும்ல அப்போ பேரிடருக்கு நிதி தந்துருச்சா தரல இல்லை அதை எந்த இடத்துல போய் எழுப்புனீங்களா இந்த பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்புனீங்க பேசுனீங்களா ஒவ்வொரு முறையும் நீ இதே செய்கிறீங்களே அப்புறம் நீங்கள் கேக் கேட்க வேண்டியவங்கிட்ட விட்டுட்டு பாவம் இந்த திருப்பூரில் சீக்கிட்டான் சீமானு வச்சுட்டு என்னையை போட்டு கூடாது புரியுதா நான் ஏதோ நான் உங்களோட கூட்டத்தில் கூட்டமாக இருந்தால் அழுகிறாள் தான் என்கிட்ட ஒன்றும் இல்லை அது ஆனால் என்ன பண்ணுறது பாவப்பட்ட மக்கள் கூட்டத்தில் நான் ஒருத்தன் நின்று அழுகலாம் அதுதான் நம்ம செய்ய முடியுது வேறு என்ன செய்ய முடியுது சொல்லுங்கள் இது வரவேற்கிறேன் தம்பியை வாழ்த்துறேன் படிச்சுட்டு வந்ததுக்கு வாழ்த்துக்கள் அவ்வளோதான் அது இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க தம்பி வந்து இப்போ பேசுகிறதுல நிறைய முதிர்ச்சியாக இருக்குது நிதானமாக இருக்குன்னு அது மாதிரி இங்கே இருக்கிற கொஞ்சம் பேரை படிக்க அனுப்பி அவர் எங்கே படித்தாரோ அங்கே அனுப்பிவிட்டார் அனுப்பிவிட்டா கொஞ்சம் என்னப்பா அனுப்பிவிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அது அவர் தேடல் அவசியம் ஒரு புதிதாக ஒன்றை தெரிந்து கொள்வோம் கற்றுக்கொள்வோம்னு நினைக்கிறத வந்து அது குறை சொல்ல முடியாது அவர் கற்றுக்கு வந்ததில் மகிழ்ச்சி தான் குதிரை பந்தயம் இந்த காரு பந்தயம் எல்லாம் நீங்க எப்படி நினைப்பீங்க அதெல்லாம் பணக்காரங்க அது மாதிரி இது இந்த பெரியவங்களுடைய பஞ்சாயத்து அதில் நம்ம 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 ஆலமர பஞ்சாயத்து நம்ம போய் அதில் பேச முடியாது இப்போ இதெல்லாம் வந்து இவ்வளோ நாள் என்ன பண்ணுச்சு அவங்க பேசி தானே வெளியில் எடுத்துகிட்டு வந்தாங்க இப்போ தான் அவர் மந்திரியானது தெரியுமா இருந்தவங்க சொல்லுங்க நீங்க இங்க ஐயா பொன்முடியுடைய பதவியை ஒரு நீதிமன்றம் பறிக்கும் ஒரு மூணு நாலு மாதம் கழித்து திருப்பி அதே வழக்கு ஒரே நாடு ஒரு ஒரு இன்னொரு நீதிமன்றத்துக்கு போனோம்னா இல்லை இல்லை அதெல்லாம் ஒரு மந்திரியாக இருக்கலாம்னு இது இது மாதிரி உலகத்தில் ஒரு நாடும் சட்டமும் நீதியும் நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்களா ஒரு வழக்குக்கு மூணு நீதி இருக்கும் கீழமை நீதிமன்றம் குற்றம்னு சொல்லும் இந்த உயர் நீதிமன்றம் விடுதலைன்னு சொல்லும் அப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா அது குற்றம்னு சொல்லும் அம்மையார் ஜெயலலிதா வழக்கில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமில ஒவ்வொன்னும் அது மாதிரி தான் இது அது பெரியவங்க விளையாட்டு அதில் நாங்கள் சின்ன பிள்ளைய வேடிக்கை தான் பார்க்க முடியும் சரி விளையாடுங்க மகிழ்ச்சி என்கிட்ட கேள்வி கேட்குறீங்களா அந்த கோவம் எங்கே நீங்கள் கொண்டு போய் மக்களுக்கு சொன்னீங்களா கேரளாவிலிருந்து தானே வருது இந்த கையில் எரிவாயு இந்த வாயு அப்போ கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி வருது சாலை வழியை சாலையிலேருந்து இங்கே இங்கே போகுது கொச்சினுக்கு எப்படி போகுது சாலை வழியே ஏன் நிலத்தில் மட்டும் ஏன் நஞ்சை நிலத்தை நஞ்சை பழந்த மாதிரி ரெண்டாக பிளக்குற நான் கேட்டேன் போராடிட்டு இருக்கும்போது இந்த எங்கள் வழக்கு வாங்கின எங்கள் அண்ணன்லாம் நிற்கிறாங்க நாங்கள் இந்த குழாயை தூக்கி பொறிச்சு போட்டோம் அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் எல்லோருமே வழக்கு நான் வந்து எங்கள் அப்பா அந்த மாதிரி எங்கள் அப்பா மாதிரி இந்த போராண விவசாயியோடு போராணுப்பா அப்பா எப்படிப்பா நீங்கள் இதுக்கு அனுமதி என்னையா தண்ணி உள்ள போகுதுன்னா அப்பா தண்ணி தண்ணி தானே போகுது பூமிக்கெல்லாம் எல்லாம் போயிட்டு போகட்டோம்னு நாங்கள் கடைசியாக தானே தெரியுதுப்பா அது எரிவாயு அப்படின்ட்டு அது அது எப்போ பிரச்சனையாதுன்னு பார்த்துங்க இந்த எரிந்த காற்று இந்த கையில் எரிவாயு போகிற அந்த கையில் நிறுவனம் கொண்டு போகிறதா அந்த காற்று பூமி கீழே இருக்கிறது ஒரு வேளை விவசாயி அந்த பயன்படுத்துகிறார் பாருங்கள் நிலத்தில் அதில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அந்த வாயு கசிஞ்சு அதனால் ஒரு பேரிடர் நிகழ்ந்தால் அதற்கு வந்து அந்த நிலத்தின் உரிமையாளரே பொறுப்பேற்க வேண்டும்ங்கிறது சட்ட வரை உங்கள் விதி இந்த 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 மாதிரி குற்றத்துக்கு இவருக்கு அதிகபட்சம் மரண தண்டனை கொடுக்கலாம்ங்கிறது இதை படிக்கும்போது தான் டேய் என்னடா நிலத்தையும் பறிச்சுக்கிட்டு எங்களை தூக்கில் வேறப்படுவேடான்னு அப்போ தான் எங்கள் ஆளுகளுக்கு முழிப்பே வருது புரிதா அது மாதிரி தான் இதை பதிவு போட்டுக்க பதிச்சிக்க சொன்ன பெருந்தகை ஐயா கருணா கலைஞர் அவர்கள் தான் கருணாநிதி அவர்கள் தான் இதுக்கு வழக்காட போனது யார் தெரியுமில்ல நாங்கள் போன அந்த வழக்கு எங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு அந்த வழக்கு வந்து இந்த கையில் விரிவாகவே வேறு பக்கமாக சாலை வெளியே மற்ற மாநிலங்களில் புதைக்கிறது போல் சாலை வெளியே நெடுஞ்சாலை வெளியே கொண்டு போங்கன்னு சொல்லி வழக்கு அதில் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது அவங்களுடைய அரசு தரப்பில் ஒரு வழக்கறிஞர் வாதிட போகிறாங்க அந்த வழக்கு நீதிபதிகள்லாம் உட்கார்ந்து இருக்கும்போது மூத்த வழக்கறிஞர் போகாமல் எந்த பிரச்சனை இது மக்களின் பிரச்சனை மக்களின் பிரச்சனைக்கு மூத்த வழக்கறிஞர்கள் போகாததுனால அவருக்கு கீழே இருக்க உதவியாளர்கள் அனுப்பினதுனால எங்கே உங்கள் சீனியர் எங்கே உங்கள் மூத்தவங்க அவர் வேறு இது வழக்குக்கு போயிட்டாருன்னு உடனே எரிச்சல்ல வெறுப்பில் நீ புதைச்சி பூமி வயலுக்குள்ளே புதைச்சிட்டு போடன்னு தூய் போட்டுட்டேன் இது இது யாராவது மறுக்க சொல்லுங்க பார்ப்போம் ஆனால் இதே அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அங்கே பெங்களூரில் வழக்கு வரும்போது நீதிமன்றம் திறக்கிறதுக்கு முன்னாடி அதிகாலையிலேயே போய் படுத்துருந்து எல்லா மூத்த வழக்கறிஞர்களும் போய் வாதிட்டது ரெண்டு அப்போது தனக்கு ஒன்று பிரச்சனைனா மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பாரபட்சமாக அணுகிற ஆட்சியாளர்களை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி சரி பண்ணுவீங்க எப்படி சரி கீழே கையில் எரிவாக போகும் மேலே உயர் மின் அழுத்தம் போகும் என்னப்பா விவசாய எங்களுக்கு நாங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறது சொல்லுங்க நீங்கள் அவ்வளவு அறிவானவர்கள்ட்ட நம்ம ஆட்சி அதிகாரங்களை கொடுத்துட்டு அப்புறம் அழுது பயன் இருக்குது ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது நீங்கள் எல்லா கேள்வியும் என்கிட்ட கேட்குறீங்க இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சுக்கல்ல காங்கயம் பெரிய சிலையா தனியார் அரசு தனியார் செய்யறப்போவே அது முன்னெடுதா இருந்தவர் ஆனால் நிறைவேற்ற முடியல என்ன இருக்கு இந்த அதிகாரங்களும் ஆட்சியும் அப்படியே இருக்க போறது இல்லை மாறும்ல மாறும்போது நீங்கள் இங்கேலாம் சொல்வீங்களா இங்கெல்லாம் வச்சிருவோம் சிலையை விடுங்க